நீங்கள் ப்ராப்ளி ஆராய்ச்சி செய்யும்போது இதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அகம் பிரம்மஸ்மி வெத்தலனில் இந்த நெஞ்சிலிருந்து தான் நம்மளுடைய ஆன்மாவும் இறைவனும் ஒன்றோடு ஒன்று இணைகிறார்கள் அப்படின்றத பற்றி ஆதிசங்கரர் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு.
12வது
அதையே வந்து நம்ம சந்திரசேகர சுவாமிகளோட புத்தகத்திலையும் வந்திருக்கு.
பெரியவா
அதையும் பார்த்தீர்கள் என்றால்
அந்த ஆதிசங்கரர் அவங்க சொன்ன ஸ்லோகங்களை சொல்லுங்க.
சார், அந்த அளவுக்கு நான்
நான் கேட்கறது ஆதிசங்கரர் இவங்க சொன்ன ஸ்லோகங்களை சொல்லுங்க.
அந்த கருத்தை மட்டும் சொல்றீங்க.
ஸ்லோகம் கருத்தை சொல்றீங்க, ஸ்லோகங்களை சொல்லுங்க.
சார் எனக்கு தெரியாது, உண்மையை சொல்லணும்னா எனக்கு தெரியாது. ஆனால் சந்திரசேகரோட புக்கில் வந்து இதை பற்றி ஒரு தடவை படிச்சிருக்கேன்.
நல்லது, உட்காரு. நல்லது. அதாவது ஏன்னா இல்லை, அவர் சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன்.
விநாயகர் அகவல்ல இருக்கு.
சரிதான் சரி.
நீங்கள் சொல்றது நானும் படிச்சிருக்கேன், நீங்கள் ஐயா சொல்றது நானும் படிச்சிருக்கேன், உபநிடங்களையும் நான் படிச்சிருக்கிறேன். சில விஷயங்கள்லாம் நேரடியாக சொல்ல மாட்டேன். சொன்னால் கொஞ்சம் சில பேர்த்துக்கெல்லாம் மனசு வருத்தப்படும், சில பேர்த்துக்கு வருத்தப்படும். இந்த பழந்தின்னு பறவை பறந்துனா பறவை தன்னு உணர்தல் பற்றி பேசும் பொழுது ருக்குவேதத்தில் சொல்றான், ஒரு மரத்தில் இரண்டு பறவைகள் இருந்தன, ஒன்று பழம் தின்னும், இன்னொன்று பழம் தின்னாது. முடிச்சிட்டான் ஒரே சென்டென்ஸ். இதே முண்டகாவை முடிச்சோம்னா 4 மந்திரங்கள்ல விளக்குறான். இதே கைவல்ய நவநீதத்துக்கு வந்தீங்கன்னா 3 சொல்றான். கைவல்ய நவநீத தாண்டவராய புள்ளி எழுதுது. யார் இருந்தது? தாண்டவராய. தாண்டவராய பிள்ளை யாரு? தமிழ். ருக்குவேதத்துல ஒரே சென்டர், ஒரே லைன். முண்டகா உபநிஷத்துல 3 போயம், கைவல்ய நவநீதத்துல ஒரு பெரிய சாப்டர். இதெல்லாம் முடிஞ்சு போச்சா? இத நம்ம மரமண்டைக்கு வளர்த்துற மாதிரி கோயிலுக்கு போகும்போது முதலாவது நிலக்காடி படியில வச்சிருக்கிறான் பழங்குநாத பறவையை. எங்க அடிச்சு வச்சிருக்கான்? முதலாவது கோபுரத்தை நிலைக்கால் படி பழந்தின்னு பறவைய பழந்தினா பறவை அடிச்சிருக்கான். பழம் தின்னு பறவை எங்க அடிச்சு வச்சிருக்கான்? கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி அடிச்சு வச்சிருக்கான் பாருங்க. எங்க? தமிழ்நாட்டுல. எங்க? கோயில்ல, எல்லா கோயிலையும். அது விஷ்ணுவா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, அம்பாள் கோயிலா இருந்தாலும் சரி, எல்லா கோயிலையும் பார்க்கலாம். ஆக நீங்க சொல்ற மாதிரி எல்லா கருத்துக்களையும் அவரு சொன்னார், இவரு சொன்னார், எல்லா சொன்னார். இதுக்கு முன்னாடி சொன்னவன் தமிழர். அவன் சொல்லிட்டு மாத்திரம் போகல, ஒரு குறியீடை அடிச்சு வச்சுட்டு போயிட்டான். அப்படி சொன்னதுதான் சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி எழுத்துக்கள். இப்படி நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இந்த முக்கியமான விஷயம்னா, நமக்கு வயசானவங்க ஒரு 50 வயசு 60 வயசுக்கு மேலவங்களும் இருக்கீங்க. நமக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஒரு வேண்டுதல் இருக்கு. அது வேண்டுதலுக்கு விடை இருக்கு. அந்த விடை இதுதான் அப்படின்னு சொல்றது தான் நான் சொல்ற ஒழிய, அவங்க சொல்லியிருக்காங்க இவங்க சொல்லியிருக்காங்க அது தப்பு இது தப்புன்னு சொல்றதுக்கு நான் வர்றது. சிந்து சமவெளி முத்திரையை படிக்க முடியும் தமிழ், அதில் ஆன்மீகமும் பேசப்பட்டுள்ளன. ஆன்மா ஒன்றானது எல்லாம் பேசப்பட்டிருக்கிறார். ஆதிசங்கரர் சொன்ன கருத்து பேசப்பட்டிருக்கின்றது. பிரம்மசூத்திரம் படிச்சீங்களா?
இல்லை, இது வரைக்கும்.
பிரம்மசூத்திரம் ஒரு நூல் இருக்கு. அதுல எல்லாம் பேசும், எல்லாம் பேசும், எல்லா மதங்களை பற்றி பேசும். அதனால அதெல்லாம் ரொம்ப உள்ள போக வேண்டாம். நம்ம இந்த சப்ஜெக்ட் நிறுத்திக்க, நமக்கு என்ன தேவை, அது என்ன இருக்கு, அதோட நிறுத்திக்குவோம். நன்றி, வணக்கம்.